Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. முற்பிறவி மறுபிறவி உண்மை சம்பவங்களை பற்றி எத்தனை முறை பேசினாலும் அலுக்கவே அலுக்காது. அந்த அளவுக்கு ஆர்வத்தை தூண்டுற சப்ஜெக்ட் அது. இந்த எபிசோடில் சில அதிசய முற்பிறவி மறுபிறவி செய்திகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவில் பஞ்சாப் மாநிலத்தில் அலுனாமனா அப்படின்னு ஒரு கிராமம். அங்கே தரண்ஜித் சிங் அப்படின்னு ஒரு பையன் பிறந்தான். பையன் பேச ஆரம்பித்த பிறகு அவன் சொன்ன தகவல் என்ன தெரியுமா? என் பெயர் தரண்ஜித் சிங் இல்லை, ரத்னம் சிங், சத்னம் சிங் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தான். அது யார்ப்பா சத்னம் சிங்குன்னு கேட்டப்போ, அதுதான் என் பேர், என்னோடய அப்பா பேர் ஜீத் சிங் அப்படின்னா. தரண்ஜித் சிங்கோட நிஜ அப்பாவுக்கு இதை கேட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு. சரி, உன் பேர் சத்னம் சிங்கு, உன்னோட ஊர் எது அப்படின்னு கேட்டப்போ பையன் சக்கேசலா அப்படின்னு ஊர் பேரை சொல்கிறான். அது அருணாமனாமா கிராமத்திலிருந்து 60 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஊர். பையனோட அப்பா மேற்கொண்டு பையனை தோண்டி துருவி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டார். தரண்ஜித் சிங் முற்பிறவியில் சத்னம் சிங்காக இருந்திருக்கான் அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார். இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக மேற்கொண்டு பேச ஆரம்பிக்கிறான். நான் 16 வயசில் 9ஆம் வகுப்பு மாணவனாக இருந்தேன். அந்த நேரம் பைக்கில் தான் பள்ளிக்கூடத்துக்கு போவேன். அப்போது ஒரு நாள் எதிர வந்த ஸ்கூட்டர் ஒன்று என்னோடய பைக் மேலே நேருக்கு நேராக மோதிடுச்சு. அதனால் அடிபட்டு நான் இறந்துட்டேன். என்னோடய பாடப்புத்தகமெல்லாம் ரத்தத்தில் நனைஞ்சு போச்சு. அந்த நேரம் என் பர்ஸில் 30 ரூபா இருந்தது, நல்ல ஞாபகம் இருக்குது அப்படின்னு தரன் சிங் சொன்னான். இவனோட அப்பா ஒரு ஆர்வ கோளாறு ஆசாமி. பையன் சொன்னதை விளையாட்டாக எடுத்துக்காமல் ஜலந்தர் பகுதியிலிருந்து சக்கேசலா என்ற ஊருக்கு தனி ஆளாக கிளம்புனார்.
அவர் அங்கே முதல்ல ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் விசாரித்த போது அங்கேருந்து ஆசிரியர் ஒருத்தர், ஆமாங்க, 1992ஆம் வருஷம் செப்டம்பர் 10ஆம் தேதி இங்கே பள்ளிக்கூடத்தில் படித்த பையன் சத்னம் சிங் 9ஆம் வகுப்பு பையன் விபத்தில் இறந்துட்டான் அப்படின்னு சொன்னார். இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். நம்ம பையன் சொன்னது அப்படியே கரெக்டாக இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு மேற்கொண்டு விசாரிக்கிறார். அடுத்ததாக சத்னம் சிங்கோட வீடு எங்கே இருக்குன்னு விசாரிச்சுக்கிட்டு அந்த வீட்டுக்கு போனார். அங்கேருந்து சத்னம் சிங்கோட அப்பா அம்மா கிட்ட விஷயத்தை சொன்னார். அதிர்ச்சி அடைஞ்ச அவங்க சத்னத்தோட ரத்தனம் துவஞ்ச பாடப்புத்தகங்களை எடுத்து காட்டினாங்க. சாகும்போது அவனோட மணிப்பரிசில் 30 ரூபா பணம் இருந்ததையும் ஒத்துக்கிட்டாங்க. அதோட மறுபிறவி எடுத்திருக்கிற எங்கள் பிள்ளைய பார்க்கணும், அவனை கூட்டிக்கிட்டு வாங்கன்னு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. தரண்ஜித் சிங்கோட அப்பா இந்த முறை தடயவியல் அறிஞரான விக்ரம்ராஜ் சவுகான் என்பவரையும் தன்னோட மகனையும் கூட்டுக்கிட்டு திரும்பவும் சத்னம் சிங்கோட வீட்டுக்கு போனார். அந்த ஊருக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே தரண்ஜித் சிங் தன்னுடைய பழைய முற்பிறவி வீட்டுக்கு போகிறதுக்கான வழியெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். 40-50 மாணவர்கள் இருந்த பள்ளிக்கூட குரூப் ஃபோட்டோவில் சத்னம் சிங்கு, அதாவது நான் யார் அப்படின்றத அவன் சரியாக அடையாளம் காட்டினான். இந்த விஷயத்தில் இன்னொரு ஆச்சரியமும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. தடயவியல் நிபுணர் விக்ரம்ராஜ் சவுகான் சத்னம் சிங்கோட பள்ளிக்கூட நோட்டில் இருந்த அவனுடைய பழைய ஹேண்ட் ரைட்டிங்கையும் தரண்ஜித் சிங்கோட கையெழுத்தையும் ஒப்பிட்டு பார்க்குறார். என்ன ஆச்சரியம், ரெண்டுமே ஒரே மாதிரியாகவே இருந்தது. சரி, இப்போ இன்னொரு சம்பவத்துக்கு வருவோம். பர்மா என்று அழைக்கப்பட்ட இன்றைய மியான்மர் நாட்டில் நடந்த சம்பவம் இது. அங்கே ஒரு பெரியவர் வாழ்ந்தார். அவருக்கு இடது கையில் ஒரு சூடுபட்ட தழும்பு இருக்குது. சூடான கறி அடுப்பில் இருந்த பானையால் வாங்கின விழுப்புண் அது. அந்த தாத்தா திடீர்னு இறந்து போயிட்டார். அப்போ கர்ப்பிணியாக இருந்த தன்னோட மருமகளோட கனவுல அவர் வந்து, நான் போக மாட்டேன், மீண்டும் நம்ம வீட்டிலே வந்து பிறக்க விரும்புகிறேன், வாழ விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார். மருமகளுக்கு அப்போ புரியல. சரியாக தாத்தா செத்து 11 மாதங்கள் கழித்து ஒரு ஆண் குழந்தை அந்த பெண்ணுக்கு பிறந்தது. பையனோட இடது கையில் தாத்தாவுக்கு இருந்த மாதிரி அதே மாதிரி ஒரு சூட்டு தழும்பு இருந்தது. பையன் 2 வருஷம் கழித்து பேச ஆரம்பித்தான். அவன் உடன் பிறந்த அண்ணன் அக்கா எல்லாம் பாட்டியை ஆயான்னு கூப்பிட்ட நேரம் இந்த பையன் மட்டும் திடீர்னு பாட்டியை வார் வாருக்கினே அப்படின்னு கூப்பிட்டான். பாட்டியோட பேர் அது இல்லை, அவரோட பேர் மா டி ஸ்வே. ஆனால் அவரோட கணவர், அதாவது பையனோட தாத்தா, ஆசை ஆசையாக வார் வார்க்கினே அப்படின்னு தான் கூப்பிடுறது வழக்கம். இந்த செல்ல பெயர் பேரனுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு பாட்டிக்கு ஒரே ஆச்சரியம். பாட்டிக்கு மட்டுமா, குடும்பம், அக்கம் பக்கம் இருந்த எல்லாருக்கும் ஆச்சரியம்தான். இப்போ இன்னொரு ஆச்சரியமான மறுபிறவி சம்பவத்துக்கு வருவோம். டாக்டர் வெய்ஸ் அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற ஹிப்னாட்டிச நிபுணர், மெசஞ்சர் ஃப்ரம் மாஸ்டர்ஸ் அப்படின்ற புத்தகத்தெல்லாம் அவர் எழுதியிருக்கார். இந்த டாக்டர் வெய்ஸ் டியனோ அப்படின்ற நர்ஸ் ஒருத்தர் ஒரு முறை ஹிப்னாட்டிச தூக்கத்தில் ஆழ்த்தினார். டியனாவோட முற்பிறவை பற்றி அவர் கேள்விகள் கேட்டார். அமெரிக்கான்ற நாடு உருவான காலத்தில் அங்கே புதுசாக குடியேற வந்த வெள்ளைக்காரர்களுக்கும் அமெரிக்காவிலேயே ஆதிகாலம் தொட்டு குடியிருந்த செவ்விந்தியர்களுக்கும் இடையே நிறைய சண்டைகள் நடந்து வந்தது. அந்த மோதல் நடந்த காலகட்டத்தில் டியனா ஒரு ஆங்கில குடியிருப்பில் ஆண் குழந்தைக்கு தாயாக இருந்திருக்கா. அந்த குழந்தையோட வலது தோள்பட்டை மேலே வளைவான கத்தி அல்லது பிறை நிலா மாதிரியான ஒரு தழும்பு இருந்தது. ஒரு முறை செவ்விந்தியர்கள் டியனாவோட குடியிருப்பை சூழ்ந்து முற்றுகையிட்டு உள்ளே நுழைஞ்ச நேரம் டியனா தன்னோட சின்ன வயசு மகன் கூட ஒரு மறைவிடத்தில் பதுங்கிக்கிட்டா. அந்த நேரம் பார்த்து மகன் அழ ஆரம்பிக்க பயந்து போன டியனா மகனோட வாயை பொத்தி அழுகையை நிறுத்த பார்த்தா. ஆனால் பதட்டத்தில் அவள் கொஞ்சம் அழுத்தமாக அழுத்தினதுனால மகன் மூச்சு திணறி இறந்து போயிட்டான். இந்த நர்ஸு டிஎன்ஏவோட முற்பிறவியில் நடந்த சம்பவம் இது. இந்த சம்பவம் ஹிப்னாட்டிச தூக்கத்தின் மூலமாக வெளியில் வந்து சில மாதங்கள் கழித்து டிஎன்ஏ வேலை செஞ்ச அந்த மருத்துவமனையில் ஆஸ்துமா நோயாளி ஒருத்தர் வந்து அட்மிட் ஆகுறார். அவரை பார்த்த மாத்திரத்திலேயே டிஎன்ஏவுக்கு அவர் மேலே ஒரு வகையான ஈர்ப்பு ஏற்படுது. அந்த நோயாளியோட வலது தோள்பட்டையில் பிறை நிலா மாதிரி ஒரு தழும்பு இருந்தது. அது முற்பிறவியில் டிஎன்ஏவோட மகன் தோளில் இருந்தது மாதிரி தழும்பு. அதுக்கப்புறம் அந்த ஆஸ்துமா நோயாளி மேலே டிஎன்ஏவுக்கு காதல் ஏற்பட்டு அவரை திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இதை கேள்விப்பட்ட டாக்டர் வெய்ஸ் இது தொடர்பாக ஒரு ஆச்சரியமான தகவலை சொன்னார். முற்பிறவியில் மூச்சு திணறி அல்லது மூச்சு முட்டி இறந்தவங்க மறுபிறவியில் ஆஸ்துமா நோயாளியாக பிறக்க வாய்ப்பு உண்டு அப்படின்ற தகவல் தான் அது. அந்த வகையில் டிஎன்ஏவோட மகன் தான் மறுபிறவியில் ஆஸ்துமா நோயாளியாக வந்திருக்காரு. முற்பிறவியில் தெரியாமல் மகனை கொன்ன டிஎன்ஏ இந்த முறை மகனையே கணவனாக மாற்றிக்கிட்டது அதிசயம்தான். இப்போ இன்னொரு சம்பவத்தை பார்க்கலாம். ரியான்னு ஒரு சிறுவன் 2005ஆம் வருஷம் இவன் பிறக்கிறான். ரியான் பேச ஆரம்பித்த காலத்திலிருந்தே மார்ட்டின் மார்ட்டின்ன்ற ஒரு ஆளை பற்றி தான் பேசுவான். மூச்சுக்கு 300 தடவை சிறுவன் மார்ட்டி மார்ட்டின்ன்ற பேரை சொல்லிக்கிட்டே இருந்தான். அப்பா அம்மாவுக்கு எதுவுமே புரியல. யார் அந்த மார்ட்டி மார்ட்டின்னு பெற்றோர் மெதுவாக ஆராய ஆரம்பித்தாங்க. மகன் சொல்கிற தகவல்களெல்லாம் ஒன்று கூட்டி மெல்ல மெல்ல மார்ட்டின்ன்றது யாருன்ற விவரங்களை சேகரிக்க தொடங்கினாங்க. கொஞ்ச நாளில் அந்த ஆசாமி யாருன்னு தெரிய வந்துச்சு. மார்ட்டி மார்ட்டின் அப்படின்றது சிறுவன் ரியான் பிறக்கிறதுக்கு 50 வருஷம் முன்னாடி இறந்து போன ஒரு ஆசாமி. மார்ட்டினோட படத்தை காட்டினதும் அந்த சிறுவன் ரியான், இந்த படத்தில் இருக்கிறது நான் தான், போன பிறவியில் நான் தான் மார்ட்டி மார்ட்டினாக இருந்தேன், இந்த பிறவியில் ரியானாவாக பிறந்திருக்கேன் அப்படின்னா.
மார்ட்டினை பற்றி தகவல் ஏதாவது சொல்லுன்னு கேட்டபோது ரியான் அவரை பற்றின தகவல்களை அவிழ்த்து கொட்ட ஆரம்பிக்கிறான். மார்ட்டி மார்ட்டின் ஆரம்பத்தில் சினிமா துறையில் துணை நடிகராக இருந்தவர். ரொம்ப சாதாரண ஆள் அவர். போக போக அவர் வேறு வேறு தொழில்கள் திறமையை காட்ட ஆரம்பித்தார். அதனால் பணம் குவிய ஆரம்பிச்சது. பெரிய பெரிய உல்லாச படகுகளில் ஏறி உலகத்தை சுற்றி வர்றது அவரோட பொழுதுபோக்கு. பெரிய வீடு, ஆடம்பர கார்கள், பியானோ, இசைக்கருவி அப்படின்னு மார்ட்டின் செல்வத்தில் மிதக்க தொடங்கினார். சரி, இதெல்லாம் சரி, பழைய மார்ட்டினை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு யார் வேணாலும் பேசலாம் அப்படின்னு பலர் சந்தேகப்பட்ட நிலையில் மார்ட்டி மார்ட்டினை பற்றி தெரியாத சில சமாச்சாரங்களையும் சிறுவன் ரியான் எடுத்து போட்டான். மார்ட்டி மார்ட்டினோட கூட பிறந்தவங்க 2 சகோதரிகள். அதில் ஒரு சகோதரி நடனத்தையே தொழிலாக வச்சுருந்தார். மார்ட்டினோட அம்மாவோட தலைமுடி ப்ரௌன் நிறத்தில் சுருள் சுருளாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். மார்ட்டி மார்ட்டினோட சகோதரிகள் உறவினர்கள்ட்ட பேசின போது ரியான் சொன்ன எல்லா தகவல்களும் சரியாக இருந்ததுன்னு தெரிய வந்துச்சு. மார்ட்டினுக்கு சூரிய ஒளியில் சன்பாத் எடுக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் சூரிய வெயில் பட்டு அவருக்கு புண்ணு ஏற்படும். மார்ட்டினோட வீட்டில் கருப்பர் இனத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி பணியாளாக இருந்தாங்க, வேலை பார்த்துருக்காங்க. இப்படி இன்னும் பல தகவல்களை எடுத்து கொட்டினான் ரியான். அத்தனையும் சரியான தகவல்கள். மார்ட்டி மார்ட்டினோட வீட்டு பெயர் ராக் அல்லது மவுண்ட்ன்ற வார்த்தையில் முடியும்னு ரியான் சொல்லியிருந்தான். அந்த விஷயத்தில் மட்டும் அவனோட முற்பிறவி தகவல் சரியாக வேலை செய்யலை. இருந்தாலும் கூட மார்ட்டின் குடியிருந்த வீட்டோட பெயர் ராக்ஸ்பரி. இந்த பெயரில் ராக் என்று வர்றது பார்த்து அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. மூக்கு மேலே விரல வச்சு அசந்து போயிட்டாங்க. கடைசியாக முற்பிறவி சம்பவம் ஒன்றை பற்றி சொல்லி எபிசோடை முடிச்சுக்குவோம். மறுபிறவி எடுத்த பல பேர் புதுசாக ஒரு மொழியில் சகஜமாக பேசுகிறது வழக்கம். ராபின் ஹல் அப்படின்ற சிறுவன் இப்படி தான் புதுசாக ஒரு பாஷை பேசினான். அதை பற்றி மொழியியல் அறிஞர்கள் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தபோது அது திபெத் நாட்டோட வடபகுதியில் பேசப்படுற ஒரு கிளை மொழின்னு தெரிய வந்துச்சு. பையன் திபெத்தில் ஒரு மடாலயத்தில் வாழ்ந்ததாக சொன்னான். அவன் சொன்ன வர்ணனைப்படி திபெத்தில் குன்லூன் மலைப்பகுதியில் ஒரு மடாலயம் இருந்தது அப்படின்னு பிறகு தெரிய வந்துச்சு. அட்ரியன் ஃபின்கெல்ஸ்டெயின் அப்படின்ற ஆராய்ச்சியாளர் நேரடியாக திபெத்துக்கு போய் அப்படி ஒரு மடாலயம் இருக்கிறது உண்மைன்னு உறுதிப்படுத்தினார். அதே மாதிரி அமெரிக்காவில் ஃபிடல் பகுதியில் வாழ்ந்த 37 வயசு பெண்ணுக்கு ஆங்கிலம், போலிஷ், ஈட்டிஷ் அப்படின்ற யூத மொழி, ரஷ்ய மொழி எல்லாம் தெரிஞ்சது. ஆனால் பள்ளிக்கூடத்தில் அவர் படித்தது பிரெஞ்சு மொழி மட்டும்தான். இயான் ஸ்டீவன்சன் என்ற உளவியல் நிபுணர் இந்த 37 வயசு பெண்ணை 8 முறை ஹிப்னாட்டிசம் துயிலில் ஆழ்த்தினார். ஆச்சரியம் என்னன்னா, அந்த பெண் தன்னை ஸ்வீடன் நாட்டில் வாழ்ந்த ஜென்சன் ஜெகோபி அப்படின்ற விவசாயின்னு அறிமுகப்படுத்திக்கிட்டு ஆண் மாதிரி பேச ஆரம்பித்தாங்க.
அதுவும் ஸ்வீடன் நாட்டுக்காரங்களே அசந்து போகிற அளவுக்கு அந்த பெண் முன்ன பின்ன தெரியாத ஸ்வீடிஷ் மொழியில் பேசுனது ஆச்சரியமான ஒன்று. முற்பிறவி மறுபிறவி பற்றி சொல்ல இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குது. ஆனால் எபிசோடு நீண்டுக்கிட்டே போகுன்றதுனால இதோட முடிச்சுக்குவோம்.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவல்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.